வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். கோபம் இது எல்லா மனிதருக்கும் வரும். கோபம் வரும்போது மனிதன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான், இல்லை எந்த விஷயத்தில் மனிதன் உடனடியாக கோபப்படுவான் அப்படிங்கிறத குறித்து நம்ம யோசித்து பார்த்தோம்னா, கோபம் வரும்போது மனிதன் தன்னையே மறந்து விடுகிறான். அதனால தான் கோபம் வந்தோடனே கேட்பான், என்னை யார் தெரியுமா அப்படிமா. ஏன்னா அவனுக்கே அவனை யாருன்னு தெரியல. அதனால தான் நம்மகிட்ட கேட்குறான், என்னை யாருன்னு தெரியுமா அப்படின்றான். அப்புறம் என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்றான். ஏன்னா கோபம் வரும்போது அவனை பற்றி அவனுக்கு தெரியல, அதனால சொல்கிறான் என்னை பற்றி உனக்கு தெரியாதுன்னு. எந்த வார்த்தை மனிதனை அதிகமாக கோவப்படுத்தும்னா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ட்டான்னு வச்சுங்க, அவ்வளோதான் கோபம் வந்துடும். இப்போ ஒரு பெரிய ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு, ஆமாம் இவரை பற்றி எனக்கு தெரியாதா, இப்போ தன்னை பற்றி அவன் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு கோபம் வந்துடும். உன்னை பற்றி எனக்கு தெரியாதான்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவனுக்கு என்ன நம்மளை பற்றி தெரியும், நம்மளை பற்றி அவனுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்லாம் நினைக்கிறதில்ல. என்னடா தெரியும் என்னை பற்றி சொல்கிறான் அப்படின்னு என்னமோ நமக்கு தெரியாத விஷயம் நம்மளை பற்றி அவனுக்கு தெரிகிற மாதிரி அதை கேட்கறதுல ஆர்வப்படுகிறோம், கோவப்படுகிறோம். ஆனால் அப்படி ஒரு வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு கோபப்படாமல் வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் யாருன்னா ஆப்ரஹாம் லிங்கன். அவர் வந்து ஜனாதிபதியாக உயர்ந்தவர். அவங்க அப்பா வந்து செருப்பு தைக்கிறவர். அவரை கேவலப்படுத்தணுன்னே ஒருத்தன் சொல்லிட்டான், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, உங்கள் அப்பா செருப்பு தைக்கிறவர் தானே, அவர் தைச்ச செருப்பை தான் நான் இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கேன்னா. அந்த இடத்துல நீங்களும் நானாக இருந்தால், நான் இப்போ ஜனாதிபதி என்னை பார்த்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கோபப்பட்டிருப்பேன். அவர் உடனே சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் என் தந்தை செருப்பு தைக்கிறவர் தான், அவர் போட்டிருக்க அவர் தைச்ச செருப்பை தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. எங்கள் தந்தை இறந்து இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது, இருபது ஆண்டுகளாக அந்த செருப்பு உழைக்குதுன்னா அப்போ என் தந்தை எவ்வளோ நல்லா செருப்பு தைக்கிறவர் பாருங்கள். இப்போ ஒன்று அந்த செருப்பு அறுந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் தச்சு தரேன். ஏனென்று சொன்னால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், இந்த நாட்டை ஆளவும் தெரியும்னு சொன்னார். அப்போது ஒரு வார்த்தை, அவரை விமர்சனம் செய்து சொன்ன ஒரு வார்த்தையை எவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு இன்றைக்கு வரலாற்று, இதை கூட நீங்கள் பல இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சம்பவம் பல மேடைகளில் சொல்லப்படுகிறது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு எவனா சொன்னால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. என் நம்மளை பற்றி அவனுக்கு என்ன தெரியும், நம்மளை பற்றி எதுவும் அடுத்தவனை பற்றி அதிகமாக தெரிஞ்சு வச்சுக்கிறவன் தன்னை பற்றி இன்னும் சரியாக புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். எனவே சில விமர்சனங்களுக்காக, சில வார்த்தைகளுக்காக கோபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய நேரத்தையும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் விரயமாக்கிக் கொள்வதை விட அப்படிப்பட்டவர்களுக்கு நாகரீகமாக பதில் சொல்லி நகர்ந்து விடுவதுதான் பெரிய தலைவர்கள் செய்த செயல். அத்தகைய செயலை நாமும் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நமக்கு விரோதிகளும் குறைந்து விடுவார்கள், கோபம் என்கிற உணர்வும் நமக்கு குறைந்துவிடும், நம்முடைய ஆரோக்கியமும் சரியாகும். எனவே சின்ன சின்ன விமர்சனங்களுக்காக நம்மை பற்றி பேச தகுதியில்லாதவர்கள் சொல்லுகிற தகுதியில்லாத வார்த்தைக்காக நாம் மதிப்பளித்து நேரம் செலவழித்துக் கொண்டிருந்தால் அது நமக்குத்தான் ஆபத்தாக முடியும் என்று புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட விமர்சனங்களை புறந்தள்ளிவிட்டு, அப்படி விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் அவற்றை பாசிட்டிவாக எதிர்கொண்டு அவளை வெட்கப்படுத்துகிற ஆற்றலை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் நமக்குள்ளேயும் தலைமை பண்பு வந்துவிட்டது என்ற அர்த்தம் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.
Download Moj.